ஒரு நாளைக்கு வந்து அப்போ வந்து சொல்ல முடியாது. மினிமம் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு கடைக்கு வந்து 2000லேருந்து 3000 வரைக்கும் கிடைக்கும் ஒரு நாளைக்கு. அப்போ ஒரு கொரோனாக்கு முன்னாடி. இப்போ வந்து ஒரு 1000 ரூபா எடுக்கிறதே முடியல.
பிளாட்ஃபார்ம்லேருந்து கடை வைக்க வருவாங்க, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்னா அதுதான். பட் ஆனால் நாங்கள் வந்து கடையிலேருந்து பிளாட்ஃபார்முக்கு போகிற மாதிரி இருக்குது.
இப்போ இவ்வளோ காலியாக இருக்கிற நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கு மெயின் என்ன மேட்ருனா எல்லாமே ஆன்லைன்னால் ஆனதுனால தான் இவ்வளோ ப்ராப்ளமே.
டி நகர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா முந்தி 100% இருந்து கம்பேர் பண்ணும்போது இப்போ வந்து 60-70% குறைஞ்சிருச்சு. வெறும் 30% மக்கள் தான் வராங்க.
பஜார் ஒரு டைமில் நல்லா பரபரப்பாக இருந்துச்சு. எல்லா மக்களும் வந்து வாழ்ந்த இடமே இங்கே தான். எல்லா ட்ரெஸ்ஸு எல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடச்ச இடமே இதுதான். இப்போன்னு பார்த்தா எல்லாம் online shopping, கண்ணுக்கு தெரியாத இடத்துல தான் வாங்குறாங்க. கண்ணுக்கு தெரிஞ்சு மாற்று இதை வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க.
நடுவில் இருக்க எல்லா கடையும் வந்து மூடி போட்டாங்க, எல்லாமே விட்டுட்டு போயிட்டாங்க. பல பேர் வந்து இதில் வந்து தொழிலில் நுழைஞ்சு போய் இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லாஸ் ஆகி போனவங்க தான் நிறைய பேர். ஏன்னா வந்து இப்போ நிறைய விஷயத்தில் இப்போ பெரிய பெரிய கடைங்க வைக்கிறவங்களுக்குலாம் லோன் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது. பட் இந்த கடையை நம்பி யாரும் லோனும் கொடுக்குறதில்ல, ஒரு கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லை, மானியம் கிடையாது.
முந்தி ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுல இருந்துலாம் t nagar வருவாங்க. இப்போ இந்த சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா பாடி அதெல்லாம் தாண்டி இங்கே டி நகருக்கு வருவாங்க. இப்போ ஆங்காங்கேயே கடை திறந்துட்டதுனால இங்கே தான் வந்து ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்றது அவசியம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Aishwarya கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி 30 முதல் பிப்ரவரி 5 வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்பு சலுகை.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
பஜார் ஒரு டைமில் நல்லா பரபரப்பாக இருந்துச்சு. எல்லா மக்களும் வந்து வாழ்ந்த இடமே இங்கே தான். எல்லா ட்ரெஸ்ஸு எல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடச்ச இடமே இதுதான். இப்போன்னு பார்த்தா எல்லாம் online shopping, கண்ணுக்கு தெரியாத இடத்துல தான் வாங்குறாங்க. கண்ணுக்கு தெரிஞ்சு மாற்று இதை வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. துணியோட மெட்டீரியல் தெரிய மாட்டேங்குது மக்களுக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்கவுங்க கம்மியாக இருக்குது கம்மியாக இருக்குன்னு நினச்சி போகிறாங்க. ஆனால் எல்லாம் ஏமாந்து தான் போகிறாங்க. இப்போ சத்யா பஜார்னால் வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா எல்லாமே பொழுதுபோக்கில் யூடியூப் பார்க்குறேன், இன்ஸ்டா பார்க்குறேன், எல்லாமே அவனை சும்மா அந்த இன்ஸ்டாகிராமு யூடியூப்பில் காமிக்கிறது. ஆனால் பொழுதுபோக்கில் வரலாற்று வழியே எதுவுமே வேலைக்கு ஆகாது. ஏன்னா ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் ஆன்லைனில் பார்க்கறதும் சரி, யூடியூப்பில் இவங்க சொல்கிறதும் சரி, உங்களை மதிக்க மாட்டாங்க. நீங்கள் சொல்கிற வரைக்கும் தான் வாங்க, இந்த மாதிரி நாங்கள் தரோம் அந்த மாதிரி தரோன்னு வாங்க. ஒன்றுமே வர்த்தபிள் இருக்காது. 80 ரூபாலையும் சட்டை இருக்குது, 1500 ரூபாயும் சட்டை இருக்குது இங்கே சத்யா பஜாரில். ஆனால் என்ன, அந்த துணியோட வர்த்தபிள் ஒரு வருத்தம் தெரியாது. 80 ரூபாலையும் துணி மதிப்பு இருக்குது, 1500 மதிப்பு இருக்குது. ஆனால் துணியை பார்த்தா தான் தெரியும் அவங்களுக்கு. இந்த முகநூலை பார்த்து பார்த்து அவங்களோட முகத்தையே மறைச்சிடுறாங்க. எல்லாம் இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக் பார்த்ததுனால தான் மக்கள் வந்து சோர்ந்து போகிறாங்க, கெட்டு போகிறாங்க. கடைக்காரங்க மொத்தமாகவே பாதிக்கப்பட்டாங்க. எல்லா இளையதளத்துலேயும் எல்லாத்தினாலையும் வியாபாரம் தெரிய மாட்டேங்குது. வியாபாரம் தெரியாதவங்களாம் இப்போ லட்சக்கணக்கில் ஒரு 5 லட்ச ரூபா எடுத்து போட்டால் எங்கெங்க இருந்தாலும் எடுத்துகிட்டு வராங்க. துபாயிலேருந்து, பெங்களூர்லேருந்து, பாம்பேலேருந்து எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அந்த துணி வர்த்தபிள் இருக்கிறது தெரியாது மக்களுக்கு. மக்கள் ஏமாந்து தான் போகிறாங்க.
நம்ம கடை வந்து நம்ம வந்து ஒரு 8 வருஷமாக வச்சுருக்கோம் கடை. ஆனால் இதுக்கு முன்னாடிலேருந்து பழையதுலேருந்து இருக்குது கடை. அன்னை சத்யா பஜார், அதுக்குனாலே ஒரு நல்ல ஒரு பேர் இருக்குது, நல்ல ஒரு இது இருக்குது. ஆனால் இப்போ வந்து என்னென்னா இந்த ஆன்லைன் ஷாப்பிங்னால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. இதில் என்ன ஒன்று சொல்ல வேண்டியது இருக்குன்னா, இப்போ நீங்கள் நல்லா நம்ம இந்த சைடு பாருங்கள், நம்ம கடையில் இருக்கிற டிஷர்ட்லாம் இது வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 350 ரூபா 400 ரூபா விற்கிறோம். ஆனால் இதே ஆன்லைனில் 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனால் நம்மக்கிட்ட ரேட் ரொம்ப கம்மி, மக்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ இந்த ஆன்லைன்னால் அங்கே இருந்துக்கிட்டே வர்றதுனால இப்போ ஓரளவுக்கு மக்கள் வந்து மாற்றம் வந்துருச்சு. என்னென்னா இப்போ கொஞ்சம் ஒரு ஃப்ளோட்டிங் இருக்குது. இப்போ வந்து பிரிட்ஜு கட்டிட்டு இருந்தாங்க, அதுக்கு முன்னாடி ரொம்ப வந்து இப்போ இவ்வளோ காலியாக இருக்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இங்கேருந்து ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ காலியாக இருக்குது. இதுக்கு மெயின் என்ன மேட்ருனா எல்லாமே ஆன்லைன்னால் ஆனதுனால தான் இவ்வளோ ப்ராப்ளமே, வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப ரேட்டு கம்மியாக உள்ளதுலேயும் நம்மக்கிட்ட நிறையா இருக்குண்ணே. நீங்கள் இங்கே எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 145 கடை இருக்குது மொத்தம். ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு இது இருக்குது. மொபைல் இருக்குது, டாய்ஸ் இருக்குது, மென்ஸ்வேர் இருக்குது, டிஷர்ட்ஸ் இருக்குது, பேக் ஐட்டம்ஸ் இருக்குது, நிறைய ஐட்டம் இருக்குது. நம்ம காஞ்சிபுரம் இந்த மாதிரி நிறையா இடத்துல இருந்து வருவாங்க. சத்யா பஜார் தேடியே வருவாங்க. அது தேடி வரும்போது எப்படின்னா நிறையா பொருள் இருக்கும், ரேட்டு கம்மியாக வாங்கலாம். இப்போ ஒரு ஃபேன் செட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்களேன், 1500 ரூவா சொல்லுவாங்க வெளியில் எடுத்தால். ஆனால் நம்மக்கிட்ட எடுத்தால் ஒரு 800 ரூவா 900 ரூவாவில் முடிச்சிடலாம். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நிறையா நம்ம கம்ஃபர்டபுளாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வந்து சத்யா பஜார் வந்து எம்ஜிஆர் காலத்தில் கொடுத்தது. அப்போ இருக்கும்போது எம்ஜிஆர் கொடுத்துட்டு போனது எல்லாருக்குமே. இப்போ அது வாழ்வாதாரம் வந்து இருக்க நடு கிளாஸ் தான், மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெல்லாம் யூஸ் ஆகிறதா இருக்குது.
அதான் நாளுக்கு நாள் வியாபாரம் வந்து டல்லாக தான் போயிட்டுருக்கு. இந்த ஆன்லைன்லாம் வந்ததுனால வியாபாரம் ரொம்ப டல்லு. முதல்லலாம் நல்லா இருந்துச்சு, நல்லா நிறையா மக்கள் வந்திருந்தாங்க. அம்மா கடையை இந்த கொரோனாக்கு அப்புறம் நிறைய பேர் காலி. கொரோனா முன்னாடி வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. கொரோனாக்கு அப்புறம் சுத்தமாக வியாபாரம் இல்லாமல் போச்சு. அப்படியே பாதிக்கு பாதி கம்மியாயிடுச்சு வியாபாரம். ஆமாம், சத்யா பஜார்னா அது எம்ஜிஆர் பீரியடில் 87ல் கொடுத்தது இந்த கடை. 85 86ல். அப்புறம் இங்கே கடை போட்டிருந்தவங்களுக்கு கொடுத்தது. இங்கே தான் கடை போட்டிருந்த பிளாட்ஃபாரத்தில் அவங்களுக்கு கொடுத்தது. அவங்களுக்கு அப்புறம் கட்டி கொடுத்தாங்க. கட்டி கொடுத்தா அவங்கள கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, பாதி பேருக்கு மேலே காலி பண்ணிட்டாங்க, விற்றுட்டு போயிட்டாங்க. வியாபாரம் இல்லாதனால அப்படியே விற்றுட்டு போயிட்டாங்க. ஒரு நாளைக்கு வந்து அப்போ வந்து சொல்ல முடியாது. மினிமம் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு கடைக்கு வந்து 2000லேருந்து 3000 வரைக்கும் கிடைக்கும் ஒரு நாளைக்கு. அப்போ ஒரு கொரோனாக்கு முன்னாடி. இப்போ வந்து ஒரு 1000 ரூபா எடுக்கிறதே முடியல. ஆமாம், அதாவது 2000 3000 வந்து கம்மி. அப்போது மினிமம் 5000 10,000 லாபம் எடுத்துகிட்டு இருந்தோம் டெய்லி. இப்போ அது இல்லை. ஒரு நாளைக்கு 1000 ரூபா 1500 கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. அது மாதிரி கடை வாடகையும் இப்போ குறைஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து இந்த கடைக்கெலாம் வந்து வாடகை வந்து ஒரு நாளைக்கு 1000 ரூபா, இப்போ மாதமே வந்து 10,000.
அதான் 87ல் முதல் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட கடை இது. முதல் கடை இதுதான். ஆமாம், எங்கள் அப்பா வந்து விக்கி கடை இதை ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆமாம், அப்போ வந்து பார்த்திங்கன்னா கடைகள் ரொம்ப கம்மி தான். ஆமாம், பிளாட்ஃபார்மில் இருக்கிறவங்களுக்காக இதை ஒதுக்கி கொடுத்துருந்தாங்க சத்யா பஜாரை. அந்த நேரத்தில் வந்து ஏடிஎம்கே தான் ஆட்சியில் இருந்தாங்க. அப்போ அவங்க வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு கடையை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த சத்யா பஜாரை க்ளீன் பண்ணி அங்கே இருக்கிற பிளாட்ஃபார்ம் வியாபாரிகளுக்குன்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஒதுக்குனாங்க. அதோடைய விளைவு என்னென்னா, இங்கே ஒரு 140 கடை உருவாச்சு. ஓனர்களும் நல்லா இருந்தாங்க, அந்த கடையில் வேலை பார்த்தவங்களும் நல்லா இருந்தாங்க. அப்போ ஏறக்குறைய ஒரு 250-300 குடும்பம் இந்த சத்யா பஜார் மூலமாக நிறைய பேருடைய வாழ்வாதாரம் முன்னேற்றம் அடைஞ்சது. அது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, அரசியல் தலைவர்கள் வந்து நம்ம உழைக்கிறோம், நம்ம சம்பாதிக்கிறோம், அவங்களுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லைன்றாங்க. ஆனால் ஒரு நல்ல தலைவர் எடுக்கிற நல்ல டெசிஷன் மூலமாக எத்தனை பேருடைய வாழ்வாதாரங்கள் முன்னேற்றம் அடையுதுன்றது இந்த சத்யா பஜாருடைய இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். வியாபாரம் குறையிறதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்குது. ஒன்று, இங்கே வந்து பார்க்கிங் வசதிகள் கிடையாது. முந்தி வந்து வாகனங்கள் அதிகம் கிடையாது. இன்றைக்கி வந்து வீட்டுக்கு 2-3 டூ வீலர்ஸ் வந்துருச்சு, கார் வச்சுருக்காங்க. இப்போ அந்த நாட்கள்லாம் வந்து அங்கங்கே அப்படியே விட்டுட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது. இப்போ எல்லா இடத்துலையுமே பிரிட்ஜு இந்த மாதிரிலாம் போட்டுடுறாங்க, பார்க்கிங் வசதிகள் அதிகமாக இல்லை. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஷாப்பிங் மால் இந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு நம்ம டூ வீலர் விட்டுடலாம், இல்லைனா அங்கே போயிட்டு கார் விட்டுட்டு நம்ம போயிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம். முந்தி ஒரு நேரம் பார்த்திங்கன்னா செங்கல்பட்டுலேருந்துலாம் t nagar வருவாங்க. இப்போ இந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா பாடி அதெல்லாம் தாண்டி இங்கே டி நகருக்கு வருவாங்க. இப்போ ஆங்காங்கேயே கடை திறந்துட்டதுனால இங்கே தான் வந்து ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்றது அவசியம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. இப்போ செங்கல்பட்டில் இருக்கிறவங்க வந்து அங்கே தாம்பரம் குரோம்பேட்டிலேயே பர்ச்சேஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு, ஏன்னா அங்கேயும் கடைகள் பெருகிருச்சு. அதே போல் இந்த சைடில் புரசைவாக்கம், பாடி, அதே போல் வந்து இந்த பக்கத்தில் போரூர், இப்படி எல்லா இடங்களையும் கடைகள் பெருகிருச்சு. அதனால அது நிமித்தமாக இப்போ சத்யா பஜாருக்கு டி நகருக்கு வரணும் அப்படின்ற கூட்டம் இப்போ இல்லை. வசதியானவங்களும் வருவாங்க. ஏன்னா இம்போர்ட்டட் ஐட்டம் வந்து சத்யா பஜாரில் மட்டும்தான் கிடச்சிது. அந்த காலத்தில் வந்து இந்த பிலிப்ஸு அந்த மாதிரியான பெரிய பெரிய இந்த ஜாப்பனீஸ் ப்ராடக்ட் எல்லாமே வந்து சத்யா பஜாரில் தான் அவைலபிளாக இருந்தது. அதுக்கப்புறம் எல்லா கடைங்களையும் அது கிடைக்க துவங்கிருச்சு. இப்போ வந்து பெரியவங்க வசதி படைச்சவங்க எல்லாருமே கார் வச்சுருக்காங்கல்ல, அவங்க வந்து இப்போ இறங்கி வரணுன்றது அவங்க விருப்பப்பட மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து அந்த வாக் பண்ணி ஷாப்பிங் பண்ணணுன்றதே நிறைய பேர் விரும்புறதில்ல. அது ரொம்ப குறைஞ்சிருச்சு இப்போ நிறைய இடங்கள்ல. ஆனால் இப்போ வராங்க, கஷ்டப்பட்டவங்க வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆமாம், ஆனால் வந்து முந்திருந்த அளவுக்கு வியாபாரம் இல்லை இப்போ. அதான் அவங்க வந்து நேரடியாக வந்து ஒரு பொருளை வாங்க முந்திருந்த மாதிரி அந்த ஒரு பழக்கம் இருக்கணும். எல்லாருமே வீட்டில் இருந்தே வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதில் நிறைய டூப்ளிகேட்லாம் வருது. ஆமாம், இப்போ வந்து நம்ம பக்கத்து கடைக்காரங்களுடைய ரிலேஷனே ஒருத்தங்க வந்து அடிடாஸ் வாங்கியிருக்காங்க. அது வந்து அபிபாஸ்ன்னு போட்டிருக்கான். 4500 ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வாங்கும்போது எவ்வளோ வேதனையாக இருக்கும். இப்போ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஐஏஎஸ் ஆஃபீஸராக கூட இருப்பான், ஆனால் அவங்க வந்து இங்கே படிச்சுட்டு இருக்கும்போது சத்யா பஜாரில் வந்து நான் ட்ரெஸ் எடுத்த அனுபவம் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் சினிமா துறையில் இருக்கிறவங்க இருக்காங்க, டேரக்டர். இப்போ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டி நகரில் ரூம் எடுத்து தங்கிக்கிட்டு சத்யா பஜாரில் பேண்ட் எடுத்திருக்கேன், ஷர்ட் எடுத்திருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி கண்டிப்பாக சத்யா பஜாரை டச் பண்ணாமல் யாருடைய லைஃப்லையுமே இருக்க வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு எல்லாமே இங்கே தான் கம்மி. பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸு, மொபைலாக இருந்தாலும் சரி, எல்லாமே இங்கே தான் விலை கம்மி. ஆனால் நிறைய பேருக்கு தெரியலை, அது ஆஃபர்ஸ் டிஸ்கவுண்ட்ஸோட இங்கே கம்மி.
ஷோரூமை விட இங்கே விலை கம்மி தான். ஆமாம், இங்கே என்ன நினைக்கிறாங்கன்னா பில்லெல்லாம் தர மாட்டாங்க, வாரண்டி கிளைம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறாங்க. இங்கேயும் பில் கொடுக்குறாங்க, இங்கேயும் வந்து வாரண்டிலாம் கிளைம் பண்ணலாம். எல்லா பொருளும் இங்கேயும் அவைலபிளாக இருக்குது.
நம்ம ஒரு 15 வருஷமாக இங்கே இருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா வந்து இந்த மொபைல் செகண்ட் ஹேண்ட் அப்படின்ற வியாபாரம் பொறுத்த வரைக்கும் நம்ம மொத மொத ஸ்டார்ட் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்மா பஜாருக்கு அப்புறம் நம்ம சத்யா பஜார் தான். எந்த மாதிரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நேரத்தில் மொபைல் கஸ்டம்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு வர போதும் மொபைலோட ஒரு வரத்தே இங்கே இல்லாத டைமில் கூட நம்ம மொபைலை இறக்கி நம்ம நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பட் எல்லாம் நிறைய பேர் தேடி வந்துக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஃபேமிலியில் இப்போ ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரங்கநாத ஸ்ட்ரீட்டு, t nagar அப்படின்றது வந்து ஒரு வியாபார மையம். இப்போ அங்கங்கே எதுவுமே எந்த பொருளும் கிடைக்காத நேரத்தில் இங்கே தேடி குடும்பத்தோடு வருவாங்க. எப்படின்னா ஒரு நாள் லீவ் போட்டுட்டு குடும்பத்தோட எல்லாம் வந்துட்டு இந்த மொபைல் பார்க்குறதும் இல்லாமல் ட்ரெஸ் எடுக்கிறது, செருப்பு, அந்த மாதிரி எல்லாம் ஒரே ஒரே இடத்துல எல்லாம் பர்ச்சேஸ். ஒரு கல்யாணத்துக்கு உண்டானதும் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி ஒரு பொருள் இங்கே கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை. இப்போ வந்துட்டு இந்த பொருள் தான் இங்கே கிடைக்கும், இந்த பொருள் தான் A to Z இங்கே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்தாங்க. பட் இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி யாரும் மெனக்கெட்டு வர்றது கிடையாது. ட்ரெஸ் கடைலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரம் தீபாவளிக்கு பொங்கலுக்கு வியாபாரம் முடிஞ்சதுன்னா அந்த பிளாஸ்டிக் கவர் இங்கே கிடக்கும். அந்த பிளாஸ்டிக் கவர் பொறுக்கி சம்பாதிக்க நிறைய பேர் இருந்தாங்க. அந்த பிளாஸ்டிக் கவரை சேகரித்து அது மூலயமா சம்பாதிக்கிறவங்க நிறைய பேர் இருந்தாங்க. எல்லாருக்கும் ஒரு ஒரு சம்பாத்தியம் இருந்தது. வாடகைலாம் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் ஒரு சிங்கிள் கடை அப்படின்னா 15,000 ரூபா வாடகையும், ஒரு டபுள் கடை அப்படின்னா 30,000 ரூபா வாடகை இருந்தது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு கடை இந்த மாதிரி சேர்ந்த கடை பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா வாடகையும் 5,000 ரூபா வாடகையும் போயிட்டு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இந்த கவர்ச்சியை பார்த்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ விளம்பரமோ அந்த மாதிரி இப்போ கேஷிஃபை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த செகண்ட் ஹேண்ட் உண்டான பொருட்கள் எல்லாமே இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. நான் வாங்குறேன் கொள்கிறேன். நான் பஜார் பொறுத்த வரைக்கும் 20 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் நம்மளை யாருமே வந்து அந்த அளவுக்கு இப்போதைக்கு யாருமே சப்போர்ட் பண்ணுறதில்ல. ஒரு நார்மல் ஜனம் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லோக்கலுக்கு லோக்கல் சப்போர்ட் பண்ணணும். லோக்கல் லோக்கல் சப்போர்ட் பண்ணாமல் அந்த ஆன்லைனையும் அந்த விளம்பரத்தையும் பார்த்து தான் வாங்குறதுனால நம்ம சைடு வந்து வியாபாரம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நொடிஞ்சு போயிடுச்சு. இப்போ வர வர பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ இங்கெல்லாம் வந்துட்டு 140 கடை இருக்குது. 140 கடையில் பார்த்தீங்கன்னா மொதல் 25 கடையும் லாஸ்ட் 25 கடையும் தான் வியாபாரம். நடுவில் இருக்க எல்லா கடையும் வந்து மூடி போட்டாங்க, எல்லாமே விட்டுட்டு போயிட்டாங்க. பல பேர் வந்து இதில் வந்து தொழிலில் நொடிஞ்சு போய் இப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லாஸ் ஆகி போனவங்க தான் நிறைய பேர். ஏன்னா வந்து இப்போ நிறைய விஷயத்தில் இப்போ பெரிய பெரிய கடைங்க வைக்கிறவங்களுக்குலாம் லோன் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது. பட் இந்த கடையை நம்பி யாரும் லோனும் கொடுக்குறதில்ல. ஒரு கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லை, மானியம் கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்போ நாங்கள் வந்து ஒரு காசு நம்ம ஒரு பொண்டாட்டியோட ஜுவல்ஸ் எல்லாத்தையும் வச்சு அந்த மாதிரி ஆரம்பிக்கிற கடைகள் தான். அதில் நாங்கள் இந்த அளவுக்கு நொடிஞ்சு போகும்போது பார்த்தீங்கன்னா லாஸே அப்படியே வெளியே போகிறத தவிர வேறு எதுவுமே இல்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ பிளாட்ஃபார்ம்லேருந்து கடை வைக்க வருவாங்க, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்னா அதுதான். பட் ஆனால் நாங்கள் வந்து கடையிலேருந்து பிளாட்ஃபார்முக்கு போகிற மாதிரி இருக்குது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
Aishwarya கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி 30 முதல் பிப்ரவரி 5 வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்பு சலுகை.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.